ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் முதல் நாள் நாம் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும், முருகப்பெருமானை நம்ம வந்து எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து விரதம் இருக்க நம்ம தொடங்கணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், விரதம் இருப்பவர்கள் என்ன செய்யணும், விரதம் இல்லாமல் வழிபாடு செய்பவர்கள் எவ்வாறு வழிபாடு செய்யணும். ஒரு சில பேர் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து காப்பு கட்டிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்து எந்த நேரத்தில் வந்து காப்பு கட்டணும் சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து யாரும் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு முந்தைய பதிவில் வந்து ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் வந்து எவ்வாறு இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கேன். என்னென்ன விரத முறைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு மிகவும் தெள்ள தெளிவாகவும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து அப்டேட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வீடியோ பார்க்க தொடங்குங்க. முருகப்பெருமானின் முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய மகா கந்தசஷ்டி விரதம். இந்த விரதம் திருவிழா போன்று வந்து கோலாகலமாக நடைபெறும். எங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறுபடை வீடுகளில் ஒன்றான இரண்டாம் படை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூரில் தாங்க ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அது வந்து சூரசம்ஹாரம் வந்து எங்கே நடைபெறும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் கடற்கரையில், ஜெயந்திநாதர் கடற்கரையில் வச்சு தான் சூரசம்ஹாரம் நடைபெறும். சரி, இப்போ நம்ம வந்து முதல் நாள் விரதம் வந்து என்னைக்கு தொடங்கணும்னு சொல்லி பார்ப்போம். 22/10, அதாவது வந்து அக்டோபர் 22ஆம் தேதி, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி 5 புதன்கிழமை 5 தான் வந்து தொடங்குகிறது முதல் நாள் கந்தசஷ்டி விரதம். நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து தொடங்குறதுக்கு முந்தைய நாளே வந்து நீங்கள் வந்து எந்த வகையான வந்து விரதம் இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து தேர்வு பண்ணிக்கிடுங்க. இந்த விரதம் வந்து உங்கள் உடம்புக்கு வந்து ஒத்துழைக்குமான்னு பார்த்துக்கிட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்க தொடங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து சில பேர் வந்து 7 நாளுமே வந்து கோவிலில் தங்கி இருந்து விரதம் இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் இருந்தும் விரதம் இருக்கலாம். அது வந்து உங்கள் வசதிக்கேற்ப வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து காப்பு கட்டிட்டு விரதம் இருப்பாங்க. எப்போ வந்து காப்பு கட்டலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22, அதாவது வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து தொடங்குற முதல் நாள் காப்பு கட்டலாம். காப்பு கட்ட வேண்டிய நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 6 to 7. அன்னைக்கு காலையில் வந்து 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள வந்து காப்பு கட்டுறது வந்து ரொம்பவே நல்லது. எப்படி வந்து காப்பு கட்டணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை கலர் நூல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் இல்லைன்னா சந்தனத்தில் வந்து நல்லா வந்து குழப்பி வந்து நல்லா ராவிக்கிடுங்க. வெள்ளை கலர் நூல் வந்து மஞ்சள் கலரில் தெரிகிற மாதிரி நீங்கள் ராவிட்டு அதில் வந்து ஒரு மஞ்சள் வைத்துக்கிட்டு கெட்டுங்கள். கெட்டிட்டு வந்து நீங்கள் வந்து கெட்டலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து எப்படி கெட்டலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கு கெட்டிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட வச்சு நீங்கள் வந்து கெட்டிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் வந்து கோவிலுக்கு சென்று கோவிலில் உள்ள குருக்களிடம் கொடுத்து கூட நீங்கள் கெட்டிக்கொள்ளலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பூஜை அறையில் வந்து நம்ம வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து தொடங்குறதுக்கு வந்து முந்தைய நாளே வந்து பூஜை அறையில் உள்ள விளக்குகள் மிச்ச பூஜை ஜாமான்கள் எல்லாத்தையுமே கழுவி நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கிடுங்க.
அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றது வந்து ரொம்பவே நல்லது. கந்தசஷ்டி விரதத்தில் வந்து ரொம்பவே சிறப்பானது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்கோணம் அமைத்து வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே சிறப்பு. சட்கோணம் வந்து இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி நீங்கள் வந்து சட்கோணம் வரைஞ்சிக்கிடுங்க. வரைஞ்சிட்டு வந்து அதை சுற்றி வந்து சரவண பவங்கிற 6 எழுத்து முருகப்பெருமானுடைய மந்திரத்தை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு மத்தியில் வந்து ஓம்ங்கிற முருகப்பெருமானுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து அதில் வந்து போட்டுக்கோங்க. இவ்வாறு தான் வந்து நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். முதலில் பார்த்தீங்கன்னா அதாவது கந்தசஷ்டி விரதம் தொடங்குற முதல் நாள் வந்து நம்ம ஒரு விளக்கு தான் நம்ம வந்து ஏற்ற வேண்டும். இந்த மந்திரத்து மேலே வந்து நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். அதுவும் வந்து வடக்கு திசையிலிருந்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு விளக்கை ஏற்றுறதுக்கு வந்து தொடங்கணும். முதல் நாள் வந்து வடக்கு திசையில் வந்து சங்கிற எழுத்து மேலே மந்திரம் ச என்கிற மந்திரத்தின் மேலே தான் வந்து நம்ம வந்து விளக்கேற்ற வேண்டும்.
விளக்கு கட்டாயமாக நெய் விளக்கு தான் ஏற்ற வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கேள்வி என்னென்னா, காலையில் மட்டும் ஒரு நேரம் மட்டும் விளக்கேற்றினா போதுமா, இரு நேரமும் விளக்கேற்றணுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக முடிஞ்சவங்க வந்து இரு வேளைகளிலும் விளக்கு ஏற்றுங்கள், அது வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நான் வந்து வேலைக்கு போகிறேங்க, என்னால் வந்து ஒரு நேரம் தான் ஏற்ற முடியும்னு சொல்லி சொன்னீங்கன்னா சரி, உங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைப்படி நீங்கள் வந்து ஒரு விளக்கு ஒரு நேரம் வந்து ஏற்றுங்கள். அப்படி இல்லை என்றால் காலையிலையும் மாலையிலும் வந்து இரு வேளைகளிலுமே முருகன் வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் கேட்குறாங்க என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து முருகர் சிலை இருக்குது, அன்று வந்து நம்ம வந்து வழிபாடு வந்து எவ்வாறு செய்யணும்னு சொல்லி கேட்குறீங்க. முருகர் சிலை இருந்தால் கண்டிப்பாக வந்து அன்று வந்து அபிஷேகம் செய்யுங்கள், செய்வது வந்து ரொம்பவே நல்லது. முதல் நாள் முருகர் பெருமானுக்கு வந்து அபிஷேகம் வந்து எதை வச்சு பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காய்ச்சாத பால் மூலமாக வந்து அபிஷேகம் பண்ணுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய படத்திற்கு வந்து நல்ல வாசனை மிகுந்த மலர்கள் போடுங்க, தினமும் மலர்களை மாற்றுங்கள். முக்கியமாக வந்து முருகப்பெருமானுக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள் போடுவது வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்பருத்தி பூ கூட நீங்கள் கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் அது கூட வைக்கலாம், தப்பே கிடையாது. இவ்வாறாக அபிஷேகம் செய்து மலர்களை சாற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சரி, நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வந்து உங்களுடைய முழு பொறுப்பையும் முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விடுங்கள். முருகா, நான் உன்னை நம்பி தான் விரதம் இருக்கேன், நீ வந்து என்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தா முருகா என்று சொல்லி முருகப்பெருமானின் இரு கால்களையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு நீங்கள் வந்து விரதம் இருக்க கண்டிப்பாக தொடங்குங்கள். அது வந்து ரொம்பவே நல்லது, முருகப்பெருமானே பார்த்து கொள்வார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து என்ன நெய்வேத்தியம் வைத்து வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோதுமையால் செய்த உணவு வகைகளை வைத்து தான் வந்து அன்று வந்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அதில் வந்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, உடச்ச கோதுமையில் வச்சு பொங்கல் செய்யலாம், அப்படி இல்லைன்னா பாயாசம் செய்யலாம். எது வேணாலும் வைத்து வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பழம் வெத்தலை பாக்கு வைத்து வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைத்து நீங்களும் அதுவும் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மந்திரம், அதாவது வந்து வழிபாடு செய்யும் போது என்ன மந்திரம் சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து காலையிலையும் விளக்கேற்றும் போது 108 முறை சொல்லுங்கள். அதே போல் வந்து மாலையில் நீங்கள் விளக்கேற்றும் போது 108 முறை சொல்லுங்கள், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுனால தினமும் ஒரு முறை வந்து நீங்கள் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து படித்தே ஆக வேண்டும். எனக்கு வந்து படிக்க தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கும். அதனால் வந்து அதில் போட்டு நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, கந்தசஷ்டி கவசம் வந்து கேளுங்க, ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் பூஜை செய்வதால் வந்து நம்மளுடைய எதிரிகள் தொல்லை நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி விரதம் இருங்கள், எல்லாருமே விரதம் இருந்து விரத பூஜை செய்யுங்கள், ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வந்து ரொம்பவே அமைதியாக இருங்க. யார்கிட்டையும் வந்து அதிகமாக பேசாதீங்க, சண்டை சச்சரவில் ஈடுபடாதீர்கள். முடிந்த அளவு வந்து பக்கத்தில் வந்து முருகப்பெருமான் ஆலயம் இருந்தால் வந்து காலையிலையும் மாலையிலும் இரு வேளைகளும் சென்று வாருங்கள். அப்படி இல்லை என்றால் ஒரு வேளையிலாவது சென்று வாருங்கள். இவ்வாறு தாங்க கந்தசஷ்டி விரதம் வந்து முதல் நாள் வழிபாடு செய்யணும். முருகா, நீ தான் நல்லபடியாக வந்து விரதம் இருக்கிறதுக்கு தயவு பண்ணீங்க. அதே மாதிரி வந்து விரதம் இருந்து வந்து நான் நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று வந்து முருகப்பெருமானிடம் வணங்கி கொண்டு நல்ல இரு கால்களையும் இறுக்கமாக, முருகப்பெருமானுடைய இரு கால்களையும் மிக இறுக்கமாக பிடித்து கொண்டு வந்து நீங்கள் விரதம் இருக்க தொடங்குங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றி தரக்கூடிய கடவுள் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இனி அடுத்து வந்து இரண்டாம் நாள் கந்தசஷ்டி விரதம் வந்து எவ்வாறு வந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்த பதிவு போடுறேன். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.